வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ KL 13/8/2025க்கான guessing தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம kl King tamil சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போன ஃபுல் வெற்றி ஆன்சரும் ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி ஆன்சராக உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பர். ஸோ நம்பரு 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா, வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 7 2 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 1 4 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 5 3 6 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ 7 வச்சு ட்ரை பண்ணல. 715, 743, 746, 712, 722, 714 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஏபிஎஸ்சிபிசி கொடுப்போம். ஸோ வந்து நம்ம 4 நம்பர்ஸ் எப்பயும் மெத்தேடு கொடுப்போம். ஸோ அந்த மெத்தேடை 3 நாளாக கொடுக்கல. ஸோ 14ஆந்தேதி நாளையிலேருந்து கொடுக்க முயற்சிப்போம். ஓகேம்பா. ஸோ அதே மாதிரி ஆல் போர்டு 1 5 அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல் போர்டு 1 5 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ பிசி அதாவது நம்ம ஃபாலோ நம்பர் அப்படின்ட்டு 715 ஃபாலோ நம்பரை கொடுத்தோம். ஸோ ஃபாலோ பண்ண முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இன்றைக்கி கெஸ்ஸிங்லேயும் அதுதான் 715 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஓகேம்பா, 715 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஓகே, ஏபிஏசிபிசி அப்படின்னு ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கப்பா. ஸோ ஏபி ஏசி ஸோ பிசி கலந்து வைக்கிறது. ஏபிஏசிபிசியில் 15 43 46 12 22 14 நம்பா. ஸோ ஏபிஏசிபிசி அப்படின்ட்டு ஸோ மெயின் நம்பராக எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ பிசியில் எடுத்திருக்கோம் நம்பரு. ஸோ இது வந்து மெயின் நம்பராக ஏதோ ஒரு போர்டில் உட்கார வாய்ப்பு இருக்க மாதிரி. ஸோ ஏபிஎஸ்பிசி அப்படின்ட்டு கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ட்ரை பண்ணலாம்ப்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர்கள் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர்கள் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.